வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Krishna reaper சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. சோளத்தட்டாக இருக்கக்கூடிய ரீப்பருங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் தான் ஆகுது. முப்பத்தி அஞ்சு ஹெச்பி டிராக்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரீப்பரில் எந்த ஒரு வேலையும் கிடையாது, ஷோரூம் பீஸுங்க. ரீப்பருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பேர்லாம் அவைலபிளாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா Side cutter ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய மிஷினில் மட்டும்தான் அந்த Side cutter வந்து கொடுத்துருக்காங்க. நாலு பெல்ட்டு மிஷினுங்க. இந்த ரீப்பர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்லில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த ரீப்பருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பேசும்போது இந்த விலை பார்த்தீங்கன்னா அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ரீப்பர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.